Hi my families, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருக்கணும்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரொம்ப அதிகமாக பேச வேண்டாம். நேற்று கண்டினியூஸ் வீடியோ தான். ஏன்னா வந்து நான் வீடியோ எடுத்து முடிச்சதுக்கப்புறம் திருப்பி வந்து டான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கோவில்கிட்ட வந்து வந்திருந்தாங்க. நான் வந்து ஃபுல்லாக எடுக்க முடியுமோ முடியாதோ அப்படின்னு நினச்சேன். பட் ஃபுல்லாக கோவில்கிட்ட என்னென்ன பூஜை எல்லாம் பண்ணியிருந்தாங்களோ அது எல்லாமே முழுக்க முழுக்க நான் வந்து இந்த வீடியோவில் எடுத்திருப்பேன். இன்னொன்று, நான் இவ்வளோ வருஷம் ஆகி இந்த மாதிரி டான்ஸ் வந்து சாமிக்கிட்ட வந்து நான் பார்த்தது கிடையாது. நேற்றே லைவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது வந்து நிறைய பேருக்கு புரியாமல் கூட இருந்திருக்கும். பட் இப்போ வந்து உங்களுக்கு வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இதை வந்து முழுக்க முழுக்க சிவன் பாடல், அதுக்கப்புறம் வந்து ஜெகநாத் சாமியோட பாட்டு மட்டும்தான், ரெண்டே பாட்டு மட்டும்தான் இங்கே வந்து ஓடும். இல்லைன்னா கிருஷ்ணருக்கு அப்படி அந்த பாட்டு தான். அதை வந்து உங்களுக்கு வீடியோவாக எடுத்து உங்களுக்கு ஷேர் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருந்ததுனால நான் வந்து வீடியோ எடுத்திருந்தேன். இதில் வந்து இன்னொரு மெயின் இது என்னென்னா, செம்மையாக ரொம்ப என்டர்டெயின்மெண்ட்டாக இருந்தது வந்து நான் உங்களுக்கு காட்டுறேன் லாஸ்ட்டில். இது கிளாஸில் நான் உங்களுக்கு வச்சுருக்கேன். இது இந்த பொண்ணு வந்து இந்த ஊரோட பொண்ணு. அதுவே ரொம்ப நல்லா இருந்து ஆடிட்டு இருந்தாங்க அந்த பொண்ணு. போன வாட்டி சவுண்டு காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்பில் வந்து கம்யூனிட்டி கைட்லைன்ஸ் கொடுத்துட்டாங்க. அதனால தான் சவுண்டு வராமல் போயிடுச்சு. அதனால இந்த வாட்டி எந்த சவுண்டுமே நான் கொடுக்க மாட்டேன். என்னோடய சவுண்டு தான் இது வாய்ஸ் வர வரப்போகுது. ஸோ நீங்கள் வந்து தப்பாக எதுவும் எடுத்துக்காதீங்க, ஓகேங்களா? இன்றைக்கி வந்து லேட்டாக வீடியோ அப்லோட் பண்ணுறதும் தப்பாக எடுத்துக்காதீங்க. கொஞ்சம் வேலை இருந்ததுனால என்னால் வீடியோ சீக்கிரமாக எடிட் பண்ண முடியாமல் போயிடுச்சு. அந்த பொண்ணு வந்து அவ்வளோ அழகாக ஆடிட்டு இருந்தாங்க. இப்போ தான் மெயினே வரப்போகுது பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா காளிமா. அந்த பையன்தான், பட் பார்க்க ஃபுல்லாகவே வந்து பொண்ணு மாதிரியே இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பார்த்தீங்களா, பார்த்த உடனே ஏதோ அந்த காளி அம்மாவை பார்த்த மாதிரியே ஒரு ஃபீல் இருந்துச்சு. நான் நினச்சி கூட பார்த்ததே இல்லை இந்த அளவுக்கு வந்து அந்த அவதாரத்தை வந்து எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க ஆடினது வந்து பாதியே நான் வந்து வீடியோ எடுத்திருக்கேன். ஏன்னா எனக்கு அவ்வளோ பிடிச்சிருந்துச்சு. நீங்களே பாருங்களேன் எந்த அளவுக்கு வந்து அந்த அவங்க ஸ்டார்டிங்கில் நாக்கு தொங்க விட்டது முடிக்கிற வரைக்கும், நான் லாஸ்ட் வரைக்கும் தொங்க விட்டுக்கிட்டு தான் இருந்தாங்க. ரொம்ப டான்ஸும் ஆகட்டும், அதுக்கப்புறம் வந்து ஆக்டிங்கும் ஆகட்டும், ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க. இந்த வருஷத்தில் நான் வந்து கிட்டத்தட்ட 6 வருஷம் இருக்கும். 6 வருஷத்துலும் இந்த மாதிரி ஸ்டேஜ் போட்டு சாமிக்கிட்ட வந்து ஆடினதே கிடையாது. இந்த வாட்டி ஃபஸ்ட்டு டைம் எல்லாருமே சேர்ந்து டான்ஸ் போட்டிருக்காங்க. இந்த வாட்டி ரொம்ப கிராண்டாக பண்ணியிருந்தாங்க. ஏன்னா கோவிலுக்கு எல்லாமே பெயிண்டிங் பண்ணி, கோவிலில் சுற்றி நல்லா ஃபுல்லாக நீட் பண்ணி, அதுக்கப்புறம் படிக்கட்டு இல்லாமல் இருந்துச்சு, படிக்கட்டு எல்லாமே பண்ணி, லைட்டிங்ஸ் எல்லாமே பண்ணி, எவ்வளோ பேர் வந்திருந்தாங்க. இந்த முன்னாடி எல்லாமே வந்து டிசைன்ஸ் எல்லாமே கட்டியிருக்காங்க பார்த்தீங்களா. போன வாட்டி இந்த மாதிரி எதுவுமே பண்ணது கிடையாது. இந்த வாட்டி மட்டும்தான் வந்து டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க, பூவால் அலங்கரிச்சிருக்காங்க. போன வருஷம் வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, பூ வந்து அந்த அளவுக்கு இருந்திருக்கவே இருக்காது. இந்த வருஷம் வந்து சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாகவும் இருந்துச்சு. இதை நான் மிஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு நினச்சோம். கடவுள் வந்து நான் அங்கே போகணுன்னு எனக்காக ஃபீல் ஆச்சு. நான் வந்து போக மாட்டேன்னு சொன்னேன். உங்களுக்கே நேற்றே சொல்லியிருப்பேன் எல்லா டீட்டெயில்ஸும், நான் ஏன் போகலை, எதுக்கு போகலை அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் வந்து போனதுக்கப்புறம் ஏன் நான் வராமல் இருந்திருந்தா இது வந்து ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணியிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன். பட் வந்ததுக்கு வந்து ரொம்ப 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 ஹாப்பியாக இருந்துச்சு. நீங்களே பாருங்களேன், அவங்க டான்ஸ் ஆடுறதாகட்டும், பார்க்க ஃபுல்லாக வந்து மகாகாளி எப்படி ரூபம் எடுத்து ஆடுறாங்களோ அதே மாதிரி தான். பட் என்ன இதில் வந்து குறைகள் அப்படின்னா, இவங்க சிங்கிளாக ஆடுறதுக்கு பதிலாக சிவன், அதுக்கப்புறம் வந்து கூட வந்து இந்த மாதிரி இன்னும் நிறைய பேர் இருந்திருந்தாங்கன்னா இன்னுமே வந்து ரொம்ப கிராண்டாக இருக்கிற மாதிரி இருந்திருக்கும். நேராக வந்து இந்த டிவியில் எப்படி நம்ம வந்து மகாகாளி வந்து சம்ஹாரம் பண்ணுறாங்களோ அதே மாதிரி டைரெக்டாக பண்ணியிருந்தாங்கன்னா சூப்பராக இருந்திருக்கும். அது ஒன்று தான் மிஸ்ஸிங்காக இருந்துச்சு. நீங்கள் வந்து எனக்கு சொல்லுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள், ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து இவங்க கிட்டத்தட்ட வந்து எப்போது 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணது கரெக்டாக 10:30 மணி வரைக்கும் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அடுத்து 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 வந்துக்கிட்டே இருந்துச்சு. பார்க்கவும் வந்து சூப்பராக இருந்துச்சு. இங்கே பாருங்களேன் எந்த அளவுக்கு வந்து டான்ஸ் ஆடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இதை முடித்த உடனே சாமிக்கு வந்து அங்கே வந்து அந்த தம்பட்டெல்லாம் அடிப்பாங்க. சவுண்டு வந்து கொடுத்தோம் அப்படின்னா கிளைம் வந்துடுது ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் என்னால் சவுண்டு கொடுக்க முடிய மாட்டேங்குது. நேச்சுரலாக இருந்திருந்தால் கூட பரவாயில்ல, பட் வந்து மைக் செட்டு அந்த மாதிரியெல்லாம் இருக்கிறதுனால கொடுக்க முடிய மாட்டேங்குது. அதுக்கப்புறம் பாருங்கள், இங்கே ஃபுல்லாக வந்து ஒரு தட்டை மாதிரி இருக்கும், அதை வந்து அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. இங்கே இருக்கிற வழக்கம் அந்த மாதிரி தான், அடிச்சுக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் அது வந்து கிட்டத்தட்ட 1 மணி நேரம் இப்படி அடிச்சுக்கிட்டே இருந்ததுக்கப்புறம் தான் எப்போவுமே வந்து சிவனுக்கு மேலே வந்து ஒரு பாம்பு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நாக சிலையை வச்சு தான் முதல்ல பூஜை பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்கிட்டேயும் எடுத்துகிட்டு வந்து சுற்றி காமிப்பாங்க. அதுவும் நான் வந்து காட்டிட்டு இருக்கும்போது பாருங்களேன் எவ்வளோ பேர் வந்து நிற்கிறாங்க. இவங்க இந்த சைடு இருக்கிறவங்க எல்லாருமே விரதம் இருக்காங்க. இன்னும் ஒரு துளி சாப்பிடாம எச்சி கூட முழுங்காமல் அப்படியே காலையில் ஆரம்பித்ததும் கரெக்டாக 11 மணி வரைக்கும் யாரும் சாப்பிடவும் மாட்டாங்க. ஒவ்வொருத்தர் என்ன பண்ணுவாங்கன்னா நைட்டு முழுக்க தூங்கவும் மாட்டாங்க, ஜாகரம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாதி பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியெல்லாம் பண்ண மாட்டாங்க. 11 மணி இந்த மாதிரி சாமி பூஜை எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் போய் சாப்பிட்டுடுவாங்க. இப்போ பாருங்கள், ஒரு அண்ணா வந்து எடுத்துகிட்டு வராங்க பார்த்தீங்களா, இது வந்து நாகன் சிலை. அதை வந்து எடுத்துகிட்டு வந்து எல்லாருக்கும் இதுவும் காமிச்சு கோவிலை வந்து 3 சுற்று சுற்றிட்டு வருவாங்க. நான் அதனால தான் உங்களுக்கு வந்து காட்ட முடியாமல் போயிடுச்சு. திருப்பி இன்னொரு வாட்டி காட்டலாம் அப்படின்னு சொன்னால் திருப்பி அவர் என்ன ஆயிடுச்சாங்க, திருப்பி முன்னாடி போயிட்டார். அந்த மாதிரி தான் ஆகிட்டே இருந்துச்சு உங்களுக்கு அந்த சாமியை காட்டணும் காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே பாட்டுங்க, நீங்களே பாருங்களேன் இந்த சைடு ஃபுல்லாக எவ்வளோ டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நான் வந்து ஜூம் பண்ணி காமிச்சேன் பாருங்கள். ஃபுல்லாக வந்து பூவால் போட்டு அலங்கரிச்சிட்ருக்காங்க. அதனால தான் அதிகமாக தெரியல. இங்கே பாருங்கள், இப்போ தெரியுது பார்த்தீங்களா? இது வந்து நாக சிலை, ஓகேங்களா? சிவன் கிட்ட இருக்கிறது வந்து அது நாக சிலையை எடுத்துகிட்டு வந்து அவ்வளோ கிராண்டாக அவ்வளோ சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. இது ஃபுல்லாகவே வந்து பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. பாருங்கள், இப்போ வந்து விளக்கு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா? இந்த தாத்தா தான் எல்லா வருஷமும் வந்து விளக்கு போடுவாங்க. விளக்கு வந்து கீழே வந்து வச்சிடுவாங்க. ஒரு வாட்டி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஊதுபத்தி, அதுக்கப்புறம் வந்து கற்பூரம், அதுக்கப்புறம் வத்தி, இந்த மாதிரியெல்லாம் போடுவாங்க. இங்கே பாருங்களேன், எவ்வளோ பேர் சவுண்ட் போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கையை ரெண்டு கையும் மேலே தூக்கிட்டு ஹரஹர சங்கர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மனசுக்கிட்ட இருக்கிறதும் வேண்டிக்கோங்க நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இந்த ஒரு நைட்டில் வந்து அவங்க நினைக்கிறது நிறைவேறும் அப்படின்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. பட் நான் நினச்சது ஒன்றும் நடக்கவே இல்லை. அதனால தான் கொஞ்சம் சாமி மேலேயும் கோவப்பட்டுட்டு இருந்தேன். பட் அது தப்புன்னு எனக்கு ஃபீல் ஆச்சு. இங்கே பாருங்கள், இங்கே உச்சியில் வந்து எடுத்துகிட்டு போய் வைப்பாங்க. இந்த படிக்கட்டு தான் வந்து செஞ்சுருந்தாங்க இந்த வருஷம். எப்போவுமே வந்து போகும்போது ஒரு ரெண்டு பேர் மூணு பேர் வந்து பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த வருஷம் அவங்க படிக்கட்டு பண்ணதுனால எல்லாருமே ஹாப்பி, ரொம்ப ரொம்ப ஹாப்பி. இங்கே பாருங்கள், அலத்தி எல்லாருக்காகவும் எல்லாரோட மனசில் நினைச்சதெல்லாமே பலிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க தாத்தா வந்து எல்லாருக்கும் ஆசீர்வாதம் கொடுக்குறாங்க. பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பார்க்கவே. இது வந்து ரொம்ப சக்தியாக வாய்ந்த சாமி. இது வந்து சிவன் வந்து கீழேருந்து வந்த சாமி. அது இப்போ நாம் வந்து சிலை எல்லாமே நம்ம செதுக்கி எடுத்துகிட்டு போகிறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி செய்ய மாட்டாங்க. சாமியே வந்து பாதாளத்திலிருந்து எந்திரிச்சு வருவாங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது உண்மையான கதை. நான் வந்து சும்மா உங்களுக்கு அடிச்சு விட்டணுன்னெல்லாம் எண்ணம் இல்லை. எல்லா ஊர்லேயும் ஒரு இடத்துல இல்லாமல் நாலு இடத்துல மூணு இடத்துல இந்த மாதிரி சிவன் வந்து பாதாளத்திலேருந்து எந்திரிப்பாங்க. அதனால தான் அவங்க வந்து ஃபோட்டோஸு சிலை எல்லாமே வைக்காமல் உங்களுக்கே நீங்களே நிறைய வாட்டி காமிச்சிருப்பேன் உங்களுக்கே. ஃபுல்லாக வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி இருக்கும். அதுக்குள்ளே வந்து சாமியை வச்சு பூவெல்லாம் போட்டு எப்பவுமே வந்து தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும் அங்கே. மழை காலம் வந்தாலும் சரி, வெயில் காலம் வந்தாலும் சரி, அதுக்குள்ளே எனி டைம் தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கும். அது வந்து சக்தி நம்புறது அவங்க. ஸோ அதனால் நானும் நிறைய விஷயத்தில் நம்பியிருக்கேன், ஓகேங்களா? அதனால் எனக்கும் நம்பிக்கை இருக்குது, நீங்களும் நம்புங்க. நீங்கள் யார் யாருக்கெல்லாமே என்னென்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நிறைவேறணும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். இன்றைக்கான வீடியோ வந்து இது மாதிரி தான் போயிட்டுருக்கு. மேபி போர் கூட அடிக்கலாம், போர் அடிச்சிருந்தால் மன்னிச்சிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். ஓகே, பாய், குட் நைட் எல்லாருக்கும்.